சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்பட்டவர்களைப் போல் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். இன்னொரு விசை கூட நம்ம வாசிக்கலாம். சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம். நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடாத தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நான் இந்த முதல் நாள் இந்த உபவாச ஜெபத்திலே இரக்கம் செய்யும் வரை உம்மையே என்கிற இந்த ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நான் தியானித்த போது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு நல்ல வாக்குத்தத்தம் இதில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் இந்த முதல் நாளிலே நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனம், நான் அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் வந்து ஒரு மனிதனை நிலைவரப்படுத்துகிறவர், நிலையாய் ஒரு இடத்திலே ஆண்டவர் வைக்கிறவர். அலைந்து திரிகிற ஒரு இடம் இல்லாமல், ஒரு வேலை இல்லாமல், இல்லையென்றால் ஒரு சூழ்நிலை வாய்க்காமல் பல பக்கங்களிலே எனக்கு ஒரு நிலைவரமான ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லுகிறவர்களை கர்த்தரை தேடின பிறகு ஆண்டவர் வந்து அவர்களை நிலையாய் வைக்கிற கர்த்தர். இந்த இடத்துல சகரியா தீர்க்கதரிசி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்கனவே ஆண்டவர் அவர்கள் புறஜாதிகளைப் போல அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடங்களிலே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் சந்தித்து அவர்களுக்கு ஆண்டவர் ஒரு தேசத்தை கொடுத்து, ஆண்டவர் அவர்களுக்கு தலைவர்களை கொடுத்து, ஆண்டவர் அவர்களை நிலையாய் ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து வைத்தார். ஆனால் நிலையாய் ஆண்டவர் ஒரு இடத்துல நிறுத்தும் போது சொன்னார், இங்கே இருக்கிற அந்நிய மார்க்கத்தினுடைய காரியத்தெல்லாம் நீங்க பின்பற்றக்கூடாது, அவர்கள் உங்களுடைய இருதயத்தை வழி விலகி போக பண்ணுவார்கள், நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும் அப்படின்னு நிறைய காரியத்தை ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லி, ஆனால் நாட்கள் தாண்டதற்கு பிறகு ஜனங்கள் வந்து அதெல்லாத்தையும் கேட்கல, எல்லாத்தையும் விட்டு வெளியே போனார்கள். அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி போன உடனே நிலையாய் இருந்த இடத்திலிருந்து மீண்டும் அவர்கள் துரத்தப்பட்டார்கள். ஒரு நல்ல நிலையான இடத்துல இருந்துட்டு பல நாடுகளுக்கு சிதறடிக்கப்பட்டார்கள். பொதுவாக நம்ம கூட நம்முடைய இந்திய தேசத்தினுடைய அந்த சுதந்திர தின விழாவை ரொம்ப கிராண்டா நம்ம கொண்டாடுகிறோம். நம்முடைய கிரா-, நம்முடைய கவர்மெண்ட் வந்து அதை ரொம்ப கிராண்டா கொண்டாடும். அது நம்முடைய தேசத்திலே மிக முக்கியமான நாளா இருக்கிறது. அப்போ அதனுடைய கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த சுதந்திர போராட்டத்திற்காக நிறைய தியாகிகள் இருக்காங்க. நம்ம இன்னொருத்தருடைய கீழே அடிமைகளா இருந்தோம். நம்முடைய ஜனங்கள் அங்காங்கே சிதறி இருந்தாங்க. ஆனா நம்முடைய கையில இந்த நாடா அந்த கொடுக்கறதற்கு நிறைய பேர் பாடுபட்டாங்க. அப்போ ஒரு நாட்டினுடைய அந்த சுதந்திரம் என்கிறது முக்கியம். ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னா, இவங்க பல பக்கத்திலையும் சிதறப்பட்டு அவர்களுடைய வம்சத்திற்கென்று ஒரு நாடு இல்லை. இப்போ ஏன்னா இவர்கள் செய்த தவறுகள்னால் தான் அது நடந்துச்சு. இப்போ ஆண்டவருடைய சமூகத்துல கெஞ்சுறாங்க. அப்பதான் ஆண்டவர் சகரியா என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். இல்ல இல்ல, உங்க இருதயம் கலங்க வேண்டாம், உங்க இருதயம் பயப்பட வேண்டாம், மறுபடியும் மீண்டும் நான் உங்களை என்ன பண்ணுவேன்னா திரும்பவும் ஒரு இடத்திலே உங்களை நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். இந்த ஜெபத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த ஜெபத்திலே இருக்கிற நீங்கள் ஒருவேளை துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். ஒரு நிலைவரம் ஏற்கனவே ஒரு இடத்துல நிலையா இருந்தேன், ஆனா அந்த இடத்துல இருந்து நான் துரத்தப்பட்டேன், இப்பொழுது நான் நிலைவரமா இல்லை, என்னுடைய வாழ்க்கை நிலைவரப்படுமா? இனி நான் ஒரு இடத்துல நிலையாய் வருவேனா? நான் மறுபடியும் இந்த காரியத்திலே நிலைக்க முடியுமா? ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு முதல் நாள் வாக்கு கொடுக்கிறார், திரும்பவும் ஒரு விசை, திரும்பவும் ஒரு விசை. நீ எங்கிருந்து எடுக்கப்பட்டாயோ, நீங்கள் எங்கிருந்து துரத்தப்பட்டீர்களோ, நீங்கள் எங்கிருந்து அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, எங்கிருந்து வேண்டாம் என்று உதறி தள்ளப்பட்டீர்களோ, அந்த இடத்துல கர்த்தர் மீண்டும் உங்களை கொண்டு போய் வைத்து உங்களை நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் நிறைய பேர் சொல்லலாம், நீ இனி நிலைப்பட முடியாது, உனக்கு நீ நிலைவரம் கிடையாது, நீ அந்த இடத்திலேயே நிலையா இல்ல, இந்த இடத்திலேயே நீ நிலையா இல்ல, அங்கிருந்து நீ வந்தது தப்பு, இங்கிருந்து நீ எடுக்கப்பட்டது தவறு, இனி உனக்கு எங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, இனி உன்னை எங்க நிலைவரப்படுத்த போறாங்க? இல்ல, நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலையா நிக்க முடியாது, நீ பரிசுத்தத்துல நிலையா நிக்க முடியாது. ஒருவேளை சத்துரு இப்படி உங்களுடைய இருதயத்திலே பேசிக்கொண்டே இருப்பானே ஆனால், சுற்றி இருக்கிற மனிதர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்களே ஆனால், ஆவியானவர் இன்றைக்கு ஊழியக்காரன் மூலமாய் திரும்பவும் திருவுளம் பற்றுகிறாரு. நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை மறுபடியும் நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் ஆணித்தரமாய் வாக்கு கொடுக்கிறார். நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நன்றாய் கரங்களை தட்டி, கரங்களை தட்டும் போதே சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் என்னை நிலைப்படுத்துகிறதற்காய் நன்றி, என் பிள்ளையை நிலைப்படுத்துகிறதற்காய் நன்றி, என்னுடைய வேலையை நிலைப்படுத்துகிறதாய் நன்றி, என் குடும்பத்தை நிலைப்படுத்துவதற்காக நன்றி. ஹல்லேலூயா.
நம்முடைய தேவன் யார் என்றால், இங்கே சகரியா தீர்க்கதரிசி ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், நான் உன்னை மறுபடியும் நான் உன்னை நிலைப்படுத்துவேன், நான் உன்னை நிலைப்படுத்துவேன். இயேசுவினுடைய சீடர்கள் வந்து ஊழியத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டு ஊழியம் செய்வதற்காக ஒப்பு கொடுத்து ஆண்டவரோட ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று உலகத்தினுடைய ஆசைகள் அவர்களுக்கு வந்தது. இனி நம்ம தொடர முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆண்டவரை விட்டு தூரத்துல போய்விட்டாங்க. அப்போ இனி அவர்களுக்கு நிலை இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்களை மறுபடியும் ஆண்டவர் கொண்டு வந்து அந்த ஊழியத்துல கர்த்தர் மறுபடியும் நிற்க வைத்தார். அதற்கு பிறகு ஒரே பிரசங்கத்துல பலாயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். நான் சொன்ன துரத்துண்டு போனவர்கள், விடுபட்டு போனவர்கள், எடுக்கப்பட்டு போனவர்களை கர்த்தர் திரும்பவும் வந்து நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்க ரெண்டு கரங்களையும் வானத்துக்கு நேராய் உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, இந்த பிளஸ்ஸிங் எனக்கு வேண்டும் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, எல்லாரும் முழு இருதயத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இது வேண்டும் ஆண்டவரே, முழு பலத்தோட எல்லாரும் ஆண்டவரே எனக்கு இது தேவை, நான் இதை விரும்புகிறேன், என்னை நீர் நிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுங்கள். எல்லாரும் எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை நிலைப்படுத்தணும். இந்த வாக்குத்தத்த வசனம், இந்த முதல் நாள் என்னிடத்துல பேசுகிற வர வசனம் எனக்குத்தான் ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திற்குத்தான் ஆண்டவரே. சொல்லுங்கள் ஒவ்வொருத்தரும், ஆண்டவரே என்னுடைய எதிர்காலத்திற்குத்தான் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, இப்பொழுது உம்முடைய இரக்கம் எங்கள் மேல் திரும்பட்டும். ஒரு ஜெபமா அதை செய்யுங்க, ஒரு ஜெபமா செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. மறுபடியும் திரும்பவும் திரும்பவும் ஆண்டவர் எங்களை நிலைப்படுத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. சோ அப்ப இன்றைக்கு முழுக்க நம்ம அடுத்த நாள் ஆண்டவருடைய சமூகத்துல காலையில வருகிற வரைக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லணும். ஆண்டவரே நீர் என்னை திரும்பவும் என்ன பண்ணுங்கன்னா என்னை நிலைப்படுத்தும், நிலைப்படுத்தும். இது ஒரு ஒரு நல்ல பிளஸ்ஸிங், இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் இது நமக்கு தந்த ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் உனக்கு உனக்கு நிலையான வீடு கட்டுவேன் அப்படின்னெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த நிலைவரம் என்கிற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில இல்லாவிட்டால் நம்ம ரொம்ப தோற்று போயிடுவோம். நம்முடைய பிள்ளைகள் தோற்று போய்விடுவார்கள். நம்ம உலக வாழ்க்கையை சமாதானமாக வாழவே முடியாது. அதனால எல்லாரையும் ஆண்டவர் என்ன பண்ணணும்னா ஒன்று கூட்டணும். எல்லாத்துலேயுமே நம்முடைய நம்முடைய யோசனையில ஒரு நிலைவரத்தை கர்த்தர் தரணும். ஆண்டவரை தேடுறதுல ஒரு நிலைவரத்தை ஆண்டவர் தரணும். இது ஒரு பெரிய கிருபை. ஆமென். நீங்கள் கேட்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. நான் கடந்த நாட்களிலே ஒரு ரொம்ப அழகான ஒரு சாட்சி, அதான் நம்முடைய ஆண்டவர் வந்து நிலைப்படுத்துகிறவர் என்கிறதை, அதுவும் மறுபடியும் நிலைப்படுத்துகிறவர் என்கிறதுல ஒரு நல்ல சாட்சி ஒன்று இருக்கிறது. ஒரு பிரதர் வந்து ஒரு நல்ல மளிகை கடையை வைத்து நடத்தி கொண்டு வந்தார். அப்போ அந்த மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம், அப்படியே கூட்டம், நிறைய கூட்டமாய் வரும். அப்போ அந்த ஓனருக்கு வந்து அந்த இடத்த வாடகைக்கு கொடுத்த ஓனருக்கு வந்து ஒரு ஆசை வந்துருச்சு. சே, இந்த மளிகை கடையில் இத்தனை ஆயிரம் பேர் வந்து ஜாமான் வாங்குறாங்க, இவன் வந்து இத்தனை வாடகை தான் நமக்கு, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ வாடகை தான் நம்மளால வாங்க முடியும், அதனால இவனை காலி பண்ண வச்சுட்டு இந்த கடையில நம்ம ஒரு மளிகை கடையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு எண்ணம் வந்துருச்சு. உடனே இந்த மனுஷனை கூப்பிட்டு இந்த மாதிரி நீ கடையை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி, இந்த இடத்துல தான் இப்போதான் ஒரு ஆசீர்வாதம் வந்துருச்சு, நம்ம ஒரு செட்டில் ஆயிட்டோம், நம்ம நிலைவரப்பட்டுட்டோம்னு நினைச்சோம், திடீர்னு இந்த இடத்துல இருந்து இப்போ துரத்தப்படுறோமே அப்படின்னு கண்ணீரான வாழ்க்கை. அப்போ அந்த காலி பண்ண வேண்டிய சூழ்நிலையில வந்து பக்கத்துல இன்னொரு கடையை பிடிச்சி அவர் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா என்னமோ தெரில, இந்த கடையிலிருந்து அவர் வெளியே போன உடனே எல்லாமே நஷ்டமாயிருச்சு, ஒரு ஆசீர்வாதமும் இல்லை. தொடர்ந்து மூன்று மாதங்கள் அவருக்கு வந்து அடி மேல அடி, எல்லாம் நஷ்டமாயிருச்சு. கடைசியில ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இரண்டாவது போன இடத்துல இருந்து அவர் எல்லாம் நஷ்டப்பட்டு அந்த கடையே நடத்த முடியாம இப்பொழுது ஒரு அனாதையை போல நிர்கதியாய் நின்றார். ஆண்டவரை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெரு தெருவாய் ரோடு ரோடாய் அலைந்து ஜெபம் பண்ணுவாராமா. நான் ஒரு இடத்துல நல்லா இருந்தேனே ஆண்டவரே, என்னை இந்த இடத்துல இருந்து இப்படி கொண்டு வந்து இப்போ நான் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறேன், திரும்ப நான் அந்த மாதிரி ஒரு இடத்த நிலைவரப்படுத்த முடியுமா, திரும்ப அந்த பிஸ்னஸ் ஒன்று வருமா, நான் இன்னும் யார்கிட்ட நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு அவருடைய மனம் குழம்பி கொண்டே இருக்கும்போது ஒரு கல்லறை தோட்டம் இருக்கிற ஒரு இடம், அந்த கல்லறை தோட்டத்தில் கார்னர்ல ஒரு சின்ன இடம் இருந்துச்சாமா. அப்போ அந்த இடத்த ஒருத்தர் வந்து அவருக்கு கொடுக்குறேன் என்று வாக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அந்த இடத்த போய் நீ என்ன பண்ண போற, அந்த இடத்துல நீ எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பேர். அந்த இடத்துல கல்லறை தோட்டம் இருக்குது, அந்த இடத்துல அது வந்து ஒரு சாபமான ஒரு இடம், என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் அழுதுண்டே கர்த்தருடைய சமூகத்துல நீர் என்னை திரும்பவும் நிலைவிடப்படுத்துவீர் என்று விசுவாசத்தோடு அந்த இடத்துல ஆரம்பித்தார். கர்த்தர் அவருடைய அழுகையெல்லாம் பார்த்து, யாரெல்லாம் அந்த இடம் நல்லா இல்லை, யாரெல்லாம் அந்த இடம் சாபம் பிடிச்ச இடம் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல அந்த மனுஷனை கர்த்தர் நிலைப்படுத்தினார். அவர் இழந்து போனதை கர்த்தர் நூறு மடங்கு திரும்ப கொடுத்தார். அந்த இடம் மட்டுமல்ல, இன்றைக்கு கிட்டத்தட்ட நான்கு இடங்களிலே இடங்களை அவர் வாங்கும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதித்து இன்றைக்கு இந்த பட்டணத்துல கர்த்தர் அவரை நிலையாய் நிறுத்தி இருக்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்றைக்கு நம்மோட கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் உன்னை என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மறுபடியும் உன்னை நான் என்ன பண்ணுவேன்னா நிலைப்படுத்துவேன். நீ எத்தனை தடவை எடுக்கப்பட்டாலும், எத்தனை தடவை நீ துரத்தப்பட்டாலும், எத்தனை தடவை நீ பிடுங்க பிடுங்கப்பட்டாலும், நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மை நிலைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே மறுபடியும் நீர் என்னை நிலைப்படுத்துவீர். சொல்லுவோம், மறுபடியும் நீர் என்னை நிலைப்படுத்துவீர். ஹல்லேலூயா.